எல்லா கரவொலி எழுப்புங்க. உலகளவில் நம்ம இனத்தினுடைய பெருமையை பறைசாற்றுவதற்கு யூகேவிலிருந்து வந்திருக்கக்கூடிய திரு மலேசியா பாண்டியன் அவர்கள் இப்பொழுது இந்த இணையதளம் என்று சொல்லக்கூடிய வெப்சைட்டை தொடங்கி வைப்பார்கள். அவர் அவர் தொடங்கி வைப்பது மிகவும் சால பொருத்தம். அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு பாண்டியன் அவர்களுக்கும் தொழிலதிபர் முருகேச பாண்டியன் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அன்பார்ந்த நண்பர்களே, பாண்டியன் பழனி பழனியாண்டி அவர்கள் வந்து முன் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை. பட் அவர் வந்து நம்மளுடைய இனத்தின் பேரால், தமிழர்களின் பேரால்.